ஓம் வாராகி தாயே வாராகி.
ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி. என் அன்பு தங்கமே, உனக்கு வரும் தோல்விகளை கண்டு சோர்ந்து விடாதே. எது நடக்கிறதோ அது நன்மைக்கே என்று நினைத்துக்கொள். எந்த பிரச்சனை வந்தாலும் இதை மாற்றி அமைக்க உன் வாராகி அம்மா நான் இருக்கிறேன் என்று நினைத்துக்கொள். நான் இருக்கும்போது உன் மனதில் ஏன் குழப்பங்கள் தங்கமே? உனக்கு வந்திருக்கும் இந்த பிரச்சனையை நினைத்து கொண்டு உனக்கு கிடைக்கின்ற வாய்ப்புகள், மகிழ்ச்சி இது எல்லாம் தொலைத்து விடாதே தங்கமே. உனக்கான நல்ல வாழ்க்கையும் உனக்கு ஏற்றது போல நீ மாற்றி அமைத்துக் கொள்வதே உனக்கு நல்லது. நீ தைரியமாக இருக்க வேண்டும். எதை நினைத்து கொண்டும் உன் மனதில் குழப்பமும் கவலைப்பட்டு கொண்டு பயப்படாதே. உன்னுடைய போராட்டம் ஓர் முடிவுக்கு வந்துவிட்டது. உன் வாராகி அம்மாவை நம்ப வேண்டும். நான் சொல்லும் இந்த வார்த்தையை நம்ப வேண்டும் தங்கமே. உன் வெற்றியை அடைய என்ன செய்யலாம் என்று அதை மட்டும் நீ யோசிக்க வேண்டும். உனக்கு இருக்கும் இந்த பிரச்சனைகளை நினைத்து கொண்டு உன் வாழ்க்கையை சந்தோஷமாக வாழாமல் வீணாக்காதே. நீதான் தேவையில்லாததை நினைத்து கொண்டு உன் மனதில் பாரத்தை ஏற்றுக்கொள்கிறாய். நான் எப்போதும் பிரச்சனையில் தவிக்கிறேன், இதிலிருந்து என்னால் மீண்டு வர முடியாதா என்று உன்னம்மா வாராகியை பார்த்து கேட்கிறாய். தங்கமே, எப்போதும் பிரச்சனைக்கு தீர்வை காணாமல் பிரச்சனை இருக்கிறதே என்று அதை புலம்பிக் கொண்டிருந்தால் அந்த பிரச்சனை இன்னும் தான் உருவெடுக்கும் பெரியதாய். என் தங்கமே, உன் பிரச்சனையை நினைத்து கொண்டு உன் அன்றாட வேலையை நீ செய்யாமல் இருக்கிறாய். பிறகு உன்னிடம் பேசுபவர்களிடம் கூட சரியாக பேசாமல் அவர்கள் மனதை காயப்படுத்துகிறாய் தங்கமே. உன்னை நீயே காயப்படுத்திக் கொள்கிறாய். உன் கஷ்டங்களை நினைத்து கொண்டு தங்கமே, உன்னை புரிந்தவர்களையும் உன்னிடம் அன்பாக இருப்பவர்களையும் மனம் வேதனைப்படுத்துகிறாய். தங்கமே, சில நாட்களாக நீ சரியாக சாப்பிடாமல் தூக்கம் இல்லாமல் இருக்கிறாய். உன் மனமும் தெளிவு இல்லை தங்கமே. உன் வாராகி அம்மன் பெயரை உச்சரித்து கொண்டிரு. உன் வாராகி அம்மன் ஆலயம் வந்து செல் தங்கமே.
உன் மனம் தெளிவு தந்து உன் மனக்குழப்பத்திலிருந்து உன் வாராகி அம்மன் மீட்டெடுப்பேன். நீ நினைத்தால் மட்டும் இதிலிருந்து மீண்டு வர முடியும். நீயே உன்னை ஏன் தனிமைப்படுத்தி கொண்டு உன் வாழ்க்கையை வெறுப்பாக வாழ்ந்து கொண்டிருக்கிறாய்? தங்கமே, நீ கஷ்டப்படும் போது, நீ வாய்விட்டு அழும்போது உன் வாராகி அம்மன் மனம் எப்படி தவிக்கின்றது என்று உனக்கு தெரியாது. தங்கமே, பொறுமையாக காத்திருந்தால் எல்லாமே நீ நினைத்தது உனக்கு கைகூடி வரும். நம்பிக்கை என்றும் விடாதே. கஷ்டங்களே வாழ்க்கையாக இருக்கிறதே, என் வாழ்வில் மகிழ்ச்சி என்பதே இல்லையா என்று உன் மனம் குழப்பத்திலிருந்து முதலில் வெளியே வா தங்கமே. உன் வாழ்க்கை எப்படி மகிழ்ச்சியாக வாழ வேண்டுமோ அந்த அளவிற்கு நீ சந்தோஷமாக எந்த குறையும் இல்லாமல் வாழப்போகிறாய். இனி நடப்பது எல்லாம் நல்லதாக நடக்கும். உன் வாராகி அம்மன் இருக்க பயம் ஏன்? அனைத்து மக்களும் அனைத்து ஜீவன்களும் வாராகி அம்மன் அருளால் நலமுடன் இருப்பார்கள். வாழ்க வளமுடன்.